Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார் பேசுகிறேன். ஸோ நம்மளுடைய சேனலில் வந்துட்டு சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், இல்லை நண்பர்களாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு வர பிரச்சனைகளே இதுதான். நிறைய பேர் கேட்ட கொஷினும் இதுதான் என்கிட்ட. அதாவது பிரதர், நம்ம வந்துட்டு ஆடு வச்சுருக்கிறோம், மாடு வச்சுருக்கிறோம், பட் ஆனால் சினை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது நிற்காமல் போயிடுது சில டைமில். ஸோ இதுக்கு வந்துட்டு ஏதாச்சும் இயற்கை மருத்துவம் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ நம்மளுடைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சினை நிற்காமல் போகிறது ஆடுகளாக இருக்கட்டும் இல்லை மாடுகளாக இருக்கட்டும் ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஒரு சில பொரு ஒரு சில பொருட்களை வச்சு நம்ம வந்துட்டு இதை சரி செஞ்சிட முடியும். ஸோ அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு வந்துட்டு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, ஒரு ஃபார்மர்ஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு முதல் கூட நம்ம டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சினை நிற்காமல் போன கால்நடைகளுக்கு சினை நிற்க வைக்க இயற்கை மருத்துவம் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு இது ஏன் சினை நிற்காமல் போகுது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது இப்போ இருக்கிற நம்ம டயட் முறை தான். அதாவது இது மாடாக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும் ரெண்டுத்துக்கும் தான் நம்ம கொடுக்கக்கூடிய டயட் முறை. அதாவது என்னன்னா ஒரு நாளைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய விதங்களான உணவு முறைகளை பொறுத்து இதை மாறும். இதை தவிர்த்து என்விரான்மெண்ட்டில் பொறுத்து நம்ம மாறும். சில சில ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபேட் அதிகமாக இருக்கிற, அதாவது சில பொருட்களை உல அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை ஃபுட்டை மட்டும் நம்ம கொடுப்போம். அப்படி அதை மட்டுமே கொடுத்துட்டு வருவோம். அடுத்த இதுக்கு நம்ம மாற மாட்டோம். கை தீவனமாக இருக்கட்டும் இல்லை பசுந்தீவனமாக இருக்கட்டும் இதை நம்ம மாற மாட்டோம். ஒரு சிலருக்கு வந்து இதை மட்டுமே இப்போ எதை எதை நீங்கள் பர்மனெண்ட்டாக கொடுத்துட்டு வந்தாலும் இது பிரச்சனை ஏற்படும். ஸோ அதனால் வந்து டயட்டை பொறுத்து தான் இது இந்த மல மலட்டுத்தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இதனால் வந்துட்டு கண்டிப்பாக சினை நிற்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்போ இது எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்னா இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துடலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று வெள்ளை முள்ளங்கி, அப்புறம் கற்றாழை தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கை இலை, பிரண்டை, ஓகேங்களா, அப்புறம் கறிவேப்பிலை, அப்புறம் மஞ்சள் கிழங்கு. இது இது ஆறு பொருள். இது நான் ஆறு பொருளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது வெள்ளை முள்ளங்கி, அப்புறம் கற்றாழை தூள், இது தூள் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வந்து கற்றாழை நீங்கள் நார்மலாக இருக்கும் பார்த்தீங்களா சோத்து கற்றாழை, அது எடுத்துக்கினாலும் பிரச்சனை இல்லை. அடுத்தது முருங்கைத்தழை, முருங்கைத்தழை நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்தது பிரண்டை கொஞ்சம் எடுத்துக்கணும், கறிவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கணும், அப்புறம் மஞ்சள் கிழங்கு. இப்போ மஞ்சள் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து கிழங்கா கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை, இல்லை மஞ்சள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா. ஸோ இப்போ இதை நம்ம எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சினை நிற்கவில்லை என்று உறுதியாக தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னிலிருந்து அல்லது அன்னிலிருந்து அடுத்த நாள்லேருந்து இந்த இந்த மருத்துவத்தை வந்து நீங்கள் வந்துட்டு கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடணும். இது எப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முதல் ஐந்து நாட்களுக்கு தினமும் ஒரு வேளை ஒரு முழு வெள்ளை முள்ளங்கியை வெள்ளத்தோடு சேர்த்து நாட்டு சர்க்கரையும் உப்பும் தடவி கொடுக்க வேணும். ஃபஸ்ட்டு அதாவது ஒரு ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாளுக்கும் தினமும் ஒரு நாளைக்கு கொடுக்கணும். அதாவது நீங்கள் சன நிற்கவில்லைன்னு தெரிஞ்சிட சரி ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்க போகிற அந்த ஃபஸ்ட்டு அஞ்சு நாளுக்கு வந்துட்டு தினமும் ஒரு வேளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த அஞ்சு நாளுமே ஓகேங்களா, அந்த வெள்ளை முள்ளங்கி அப்புறம் ப்ளஸ் வெள்ளம் வெல்லம் ப்ளஸ் நாட்டு சக்கரை, ஓகேங்களா, வெல்லமோ அல்லது நாட்டு சக்கரை ஏதோ ஒன்று, அதுக்கப்புறம் உப்பு லேஸ்ட்டாக தே தடவி கொடுத்துட்டே வரணும் இந்த அஞ்சு நாள், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு நாள் டயட் வந்து இது. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது அடுத்த ஆறாவது நாள் அன்னைக்கு அன்றைக்கி மறுநாள் அன்றைக்கி மறுநாள்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடணும். ஆறாவது முதல்லேருந்து அடுத்த நாலு நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாட்கள் உங்களுக்கு வந்து ஒம்பது நாள் கணக்கு வந்துடும். ஓகேங்களா? புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. அப்போ அடுத்த ஆறாவது நாள் வந்து என்ன பண்ணணும்னா கற்றாழை, ஓகேங்களா, முட்களை, அதாவது முள் இருக்கும் கத்தாழையில் சோத்து கத்தாழை உடச்சின்னா முள் இருக்கும், அந்த முள்ளெலாம் சீவிட்டு அது உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே அது மட்டும் பார்த்தீங்கன்னா இல்லை முள்ளை சீவிட்டு கூட நீங்கள் அப்படியே கூட கொடுக்கலாம். முள்ளை மட்டும் சைடில் சீவிட்டு அப்படியே கொடுக்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு, அதாவது அது கூட வெல்லம் சேர்த்து, வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பும் லைட்டாக தே சேர்த்துக்கலாம். அது இதை வந்துட்டு அடுத்து அந்த நாலு நாள் கொடுக்கணும். ஓகேங்களா? நாலு நாள் கண்டினியூட்டியாக கொடுக்கணும். ஓகேங்களா? வெறும் வயிற்றுல கொடுத்தா ரொம்பவே நல்லது ரெண்டுமே. அடுத்து நாலு நாள் கொடுக்கணுமா? ஸோ அப்போ அந்த அஞ்சு நாள் ப்ளஸ் நாலு நாள், ஸோ டோட்டலாக ஒம்பது நாள் முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்தது அடுத்த மூணாவது அடுத்த நாள் அடுத்த நான்கு நாட்களுக்கு, அதாவது பத்தாவது நாள்லேருந்து அடுத்த நாள். ஓகேங்களா? ஒம்பது நாள் முடிஞ்சிடும். அடுத்த பத்தாவது நாள்லேருந்து அடுத்த நாட்களுக்கு, அதாவது பத்து முதல் பத்தாவது நாள் முதல் பதிமூன்றாவது நாள் வரை நீங்கள் கொடுக்கணும். என்னென்னா அதாவது முருங்கை இலையை பறித்து வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை ரெண்டுத்துக்கு இல்லை உப்பு, இது மூணுத்தையும் சேர்த்து கொடுக்கணும். புரியுதுங்களா? முள் அது முருங்கை இலை வெல்லம், வெல்லமோ முருங்கை இலை வெல்லம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு, இது மூணுத்தையும் சேர்த்து அடுத்த பதிமூணு நாள் பதிமூணாவது நாள் வரைக்கும், அதாவது பத்தாவது நாள்லேருந்து பதிமூணாவது நாள் வரைக்கும், பத்து பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, ஸோ அடுத்த நாலாவது நாள். ஓகேங்களா? மூணாவது பேட்ச். ஓகேங்களா? இதை கொடுத்துட்டு வரணும். அடுத்த நான்காவது நாள், ஓகேங்களா, அடுத்த நாலாவது நாள் நன்கு நான் அடுத்த, அதாவது இந்த பதிமூணாவது நாள் பதிமூணாவது நாளுக்கு மறுநாள்லேருந்து அடுத்த நான்கு நாள் அடுத்த என்ன கொடுக்கணும்னா நான்கு கை அளவு. ஓகேங்களா? நாலு கையளவு பறித்தா, அதாவது ஒரு பிரண்டர் நாலு கையளவு நீங்கள் இப்போ பறித்து நீங்கள் அதை தின் துணு துணாக ஒரு நாலு கையளவு வரல, அந்த அளவுக்கு பரு தன் பிரண்டையை பிரித்து தண்டு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். ஓகேங்களா? தண்டு மட்டும் எடுத்து அதில் வெல்லம், நாட்டு சர்க்கரை, உப்பு தடவி அடுத்த நாலு நாள் கொடுக்கணும். இப்படி நாலு நாள் கொடுத்து வரும் எத்தனாவது நாளில் முடியும்? பதினேழாவது நாள் முடியும். கரெக்டுங்களா? ஸோ பதினேழாவது நாள் முடியும். அடுத்த நாலு நாளைக்கு கொடுத்தீங்கன்னா பதினேழாவது நாள் முடியும். இதை வந்துட்டு நீங்கள் அதாவது பிரண்டை கூட சேர்த்து கொடுக்க கொடுக்கணும். அடுத்த அந்த பதினேழாவது நாள்லேருந்து இறுதியாக அடுத்த நாலு நாள். ஓகேங்களா? அடுத்த நான்கு நாளுக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா கறிவேப்பிலை, அதாவது அப் அது ஒரு நாலு கையளவு கருவேப்பிலை நீங்கள் பறித்து, அதாவது நா லாஸ்ட்டு நாலு நாள், அதாவது பதினேழாவது நாள்லேருந்து மறுநாள் லாஸ்ட் நாலு நாள் வந்துட்டு கறிவேப்பிலை ஒரு நாலு கையளவு கருவேப்பிலை பறிச்சுக்கணும். கருவேப்பிலை பறிச்சுட்டு அந்த கருவேப்பிலையை கூட மஞ்சள் ஆட் பண்ணணும். மஞ்சள் கிழங்கு ஆட் பண்ணால் வெல் அண்ட் குட், நல்லது. அது அப்படி இல்லையா கடையில் வாங்குற மஞ்சள் பாக்கெட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை, அது கண்டிப்பாக வேண்டாம். ஓகே, நார்மலாக கட்டி மஞ்சள் இருக்கும்போது கஸ்தூரி மஞ்சள், அந்த மஞ்சளையே கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இதை நல்லா தேய்ச்சி நசுக்கி அந்த மஞ்சள் லைட்டாக லைட்டாக மஞ்சள் இருந்தால் போதுங்க, அவ்வளோதான். லைட்டாக நசுக்கி அதுக்கப்புறம் அது கூட வந்து இந்த கறிவேப்பிலையை சேர்த்து உப்பு, நாட்டு சர்க்கரையோ ஏதோ சம்திங் சேர்த்து இது மூணுத்துல எதனா ஒன்று சேர்த்து நாட்டு சர்க்கரை வெல்லமோ இது எல்லாம் சேர்த்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் முடிஞ்சிடும், உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஸோ இதோட இறுதியில் இருபத்தி ஒரு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் இறுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இப்போ சொன்னால் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும்தான் கொடுக்கணும். ஓகேங்களா? இது எக்காரணத்து கொண்டும் ஒரு நாள் ஃபுல்லாக கொடுக்குறதோ இல்லை இது உணவு முறையாக கொடுக்கறதா கொடுக்கக்கூடாது. இது சப்ளிமெண்ட்ரி மாதிரி ஒரு நாள் ஒரு வேளை மட்டும்தான் கொடுக்கணும். ஓகேங்களா? இது கொடுத்ததுக்கப்புறம் இருபத்தி ஓராவது நாள் கண்டிப்பாக சினை நிற்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் இது உங்களுக்கு இது கண்டினியூட்டி ஆகவில்லை அப்படின்னா அந்த மலட்டு தன்மை நீங்கள் கண்டிப்பாக சினை நிற்கும். இப்படி அதையும் இருபத்தி ஒரு நாள் கழிச்சு ஆகலை அப்படின்னா இதை இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ஒன் ஒரு நாளுக்கு ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் விட்டு இன்னொரு நாள் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூ மீன்ஸ் அதாவது இன்னொரு ரெண்டு நாளைக்கு சேர்த்து கொடுங்கன்னு அர்த்தம். இன்னொரு ரெண்டு நாள், அதாவது இருபத்தி ஒரு நாள் சொன்ன பார்த்தியா, இருபத்தி இன்னும் ரெண்டு நாள் ஆட் பண்ணி இன்னொரு ரெண்டு நாள் கொடுங்க. கண்டிப்பாக அந்த இருபத்தி ஓராவது நாளே உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக கிடைக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நிற்கும்.
பாருங்க.
இது வந்துட்டு அனுபவபூர்வமாக நாங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி சொன்ன விஷயங்கள். இது ஆடாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும், என்னன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து முழு தீனியாக நீங்கள் கொடுக்க வேண்டாம். சப்ளிமெண்ட்ரி மாதிரி ஒரு வேலைக்கு மட்டும் நீங்கள் கொடுத்தா மட்டுமே போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? இதை யூஸ் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் யூஸ் ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கு வந்துட்டு இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் யாராச்சும் யூஸ் பண்ணிவிட்டு ம அதாவது யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக இது வந்து யூஸ் ஆகும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். இல்லையா நான் பர்சனலாக நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணலாலும் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே வந்துட்டு என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் என்ன பர்சனலாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர் பர்சனல் விஷயம் எல்லாமே நீங்கள் அங்கே ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவில் யாராச்சும் உங்களோட ஃப்ரெண்டு யாராச்சும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதாவது ஒரு வந்து ஃபார்மர் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியாவில் இருந்தால் நம்மளுடைய சேனலை அவங்களுக்கு தாராளமாக சஜஷன் பண்ணலாம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய டிப்ஸ்லாம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் friends. Thank you thank you so much. Bye bye, see you.